அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Sheikh dreams world. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி திருக்க மீன் இருக்கு இல்லையா, அந்த குழம்பு தான். இது எப்படி செய்கிறது பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனை உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுக்கலாம். இது வந்து கறித்துண்டு மாதிரி தான் இருக்கும், உள்ளே இருக்காது. அதனால் ஈஸியாக கழுவி எடுத்துக்கலாம். இதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் வந்து சீரகம். இதை வந்து தனியாக வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி, அப்புறம் பூண்டு, அப்புறம் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், பொடி வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து பச்சை மிளகா, தக்காளி. இப்போ வந்து மிளகை ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். அது கூடவே சோம்பு சீரகம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சதை அதையும் வந்து ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு, அப்புறமா ஒரு பல்லாரியில் பாதி பல்லாரி, பெரிய வெங்காயத்தில் பாதி பெரிய வெங்காயத்தை நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டுட்டு இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டுட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான குழம்பு மசாலா தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அந்த பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் வந்து நான் கொஞ்சமாக வந்து ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் ஊற்றிட்டு இது வந்து இதில் கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். அப்புறம் பாதி பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடிசு பொடிசாக கட் பண்ணியிருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது லைட்டாக செவந்ததுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வதங்கி இது வந்து கொஞ்சம் பிங்க் கலரில் மாறினோடனே தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துட்டு நல்லா கிளறி, அப்புறம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே ஓரளவு நல்லா வதங்கணும். இப்போ வதங்குறதுக்கு வந்து கொஞ்சமாக குழம்புக்கு தேவையான உப்பையும் நான் சேர்த்துக்கிறேன். இந்த டைம்லேயும் உப்பு சேர்த்துட்டிங்க அப்படின்னா தக்காளி வெங்காயமும் சீக்கிரமாக வதங்கிரும். அப்புறம் குழம்புக்கு அப்புறம் வந்து நம்மளுக்கு உப்பு பத்தலை அப்படின்னா அந்த டைமில் நம்ம போட்டுக்கலாம். இப்போ லைட்டாக மூடி வச்சுட்டா அது வந்து தக்காளி வெங்காயம் சீக்கிரமே வதங்கிரும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி 2 பரட்டு பரட்டிக்கோங்க.
கொஞ்சமாக பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா இது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா இருக்கு இல்லையா, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி குழம்பு மிளகாத்தூள், கரம் மசாலா இது எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தகுந்த மாதிரி அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இதையும் இந்த மசாலாவையும் அதில் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டு இந்த மசாலா அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு எல்லாத்தோட பச்சை ஸ்மெல் வந்து போகணும். நல்லா பெரட்டிட்டு அதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து இதை வந்து நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா இது பண்ணி கொதிக்க விட்டுறணும். இப்போது கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நான் சொன்ன மாதிரி சும்மா ரெண்டு பெரட்டை பெரட்டிட்டு இது ரெண்டு அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் இது கொஞ்சம் வதங்கணும். இந்த பச்சை ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்து வச்சுருக்கிற மீனை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மீனில் எதுக்கு மஞ்சத்தூள் நான் போட்டு கழுவ சொல்கிறேன்னா ஒரு மாதிரி வெடுக்கு ஸ்மெல் வரும். அதனால் மஞ்சத்தூள் நீங்கள் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்மெல் இருக்காது. இந்த மீன் ரொம்பவும் சத்தானது, சூப்பராக இருக்கும். இதில் வந்து நிறைய சத்தும் இருக்கும். அதில் ஒரு முள்ளுமே கிடையாது இந்த மீனில். எல்லா குழந்தைங்களுக்குமே கொடுக்கலாம், சின்ன குழந்தைங்க கூட கொடுக்கலாம். ஈஸியாக கறி மாதிரி தான் இருக்கும், ஈஸியாக சாப்பிடுவாங்க. இப்போ உப்பு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் வந்து எனக்கு தகுந்த மாதிரி குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாக வேணுன்றதுக்காக நான் இவ்வளோ தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை போட்டு தட்டு போட்டு மூடிட்டு கரெக்டாக 5 நிமிஷம் வச்சா போதும், அழகாக வெந்துடும். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. மீன் குழம்பும் ரெடி ஆயிருச்சு. நான் வந்து இந்த குழம்ப வந்து கறி குழம்பு ஸ்டைலில் பண்ணுறனால நான் புளி ஊற்றலை. புளி ஊற்றுனா அதில் உள்ள டேஸ்ட்டே வந்து சொதப்பிடும் அப்படின்றனால நான் புளி ஊற்றலை. அவ்வளோதான், குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இது சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். Okay friends, bye friends.